Hi friends, தெரியாம கூட அந்த மூணு பொருட்களையும் யாரும் சும்மா கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க. அப்படி வாங்குனீங்கன்னா உங்க வீட்டில இருந்து மகாலட்சுமி நிரந்தரமா போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சாலும் செலவு ஆகிக்கிட்டே இருக்கும், பணம் தங்காம போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே பணக்காரன் ஆகணுங்கிற ஆசை கண்டிப்பா இருக்கும். பணம் தான் எல்லாங்கிற சூழ்நிலையும் மாறிட்டு, அப்படி பணம் இல்லாம வாழவே முடியாதுங்கிற சூழ்நிலையாவும் இருக்கிறதுனால ஒருத்தவங்கள்ட்ட பணம் இருந்துச்சுன்னா அவங்க என்ன நினைச்சாலும் வாங்க முடியும். அப்படி இருக்கிறப்போ பணம் நம்மள்ட்ட சேராம போறதுக்கு சில காரணங்கள் இருக்கு. நம்ம எவ்வளவுதான் சேர்த்து வச்சாலும் அந்த காசு செலவாகிட்டே போகுது. அதுக்கு சில விஷயத்த நம்ம பண்ணாம இருந்தாலே நம்மள்ட்ட பணம் தங்கும். அப்படி இருக்கப்போ இந்த வீடியோவில் சொல்ற மூணு விஷயத்த யாரும் சும்மா கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க. ஒவ்வொருத்தவங்களோட எண்ணங்களை பொறுத்து தான் அவங்க அவங்க வாழ்க்கை அமைதுங்கிறது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சில பேருக்கு இன்னும் தெரியாம கூட இருக்கலாம். அப்படி இருக்கிறப்போ நாம பேசுறவங்க, பழகுறவங்க, தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருமே நமக்கு நல்லதுதான் நினைப்பாங்களான்னா கண்டிப்பா கிடையாது. நீங்களே சொல்லுங்க, எல்லாரும் நீங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க? கண்டிப்பா கிடையாது. அப்படி இருக்கிறப்போ நமக்கு தெரிஞ்சவங்களோ சொந்தக்காரங்களோ யாரா இருந்தாலும் சில பொருட்களை சும்மா கொடுத்தா கூட வாங்கிடாதீங்க. என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பொருட்கள் இருக்கு. அதுல முதலாவது பார்த்தீங்கன்னா உப்பு இருக்கு. எதனால உப்பை யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது? அப்போ கடையில கூட உப்பு வாங்கக்கூடாதுன்னு நினைப்பீங்க. அப்படி கிடையாது. கடையில போய் நீங்க காசு கொடுத்து உப்பு வாங்கலாம், அது வந்து வியாபாரம், அது எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டுல சுத்தமா உப்பே இல்லைங்கிற சூழ்நிலையில பக்கத்து வீடுகள்ல அவசரத்துக்கு கூட உப்பு வாங்கிடாதீங்க. இந்த விஷயம் வந்து நிறைய பேர் வீட்டுல நடந்துகிட்டு இருக்கும். ஆனா இது இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் இந்த தப்பை பண்ணிடாதீங்க. உப்பு பக்கத்து வீட்டுல எல்லாம் வாங்காதீங்க. உப்பு மகாலட்சுமி வாசம் செய்யறாங்க. அப்படி இருக்கிறப்போ உப்பு வாங்குறவங்களுக்கும் சரி உப்பு கொடுக்கறவங்களுக்கும் செல்வம் அவங்க கையை விட்டு போயிடுங்கிறது தான் உண்மை. மகாலட்சுமி செல்வத்துல தானே இருக்காங்க அப்படிங்கிறதும் உண்மைதான், அது எந்த மாற்றமும் இல்லை. ஆனா மகாலட்சுமி பிறந்தது பாற்கடல்ல. அப்படி இருக்கிறப்போ கடல்ல விளையிற உப்பு மகாலட்சுமிக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனாலேயே உப்பு யார் கேட்டாலும் யாருக்கிட்டையும் வாங்கவும் செய்யாதீங்க, கொடுக்கவும் செய்யாதீங்க. உங்களோட பூஜை அறையில மகாலட்சுமி போட்டோ இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு சின்னதாக ஒரு பவுல் வச்சு உப்பு, கல் உப்பு வைக்கிறது ரொம்பவே நல்லது. அது வந்து உங்களுக்கு செல்வ வளத்தை இன்னும் அதிகரிச்சு தரும். நைஸ் உப்புலாம் வைக்கிறது அவ்வளோதான் சிறப்பாக இருக்காது. கல் உப்பு வைக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே, ரெண்டாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெய் என்ன எண்ணெயா இருந்தாலும் சரி யார்கிட்டையும் தேவைக்காக வாங்கிடவே வாங்கிடாதீங்க. கடையில காசு கொடுத்து கூட எண்ணெய் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா யாருக்காகவும் எண்ணெய் மட்டும் கொடுக்கவோ வாங்கவோ செய்யாதீங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெயில சனி பகவான் வாசம் செய்கிறாரு. அப்படி இருக்கப்போ எண்ணெயை யாருக்கும் கொடுக்கவும் கூடாது, அவங்கள்ட்ட இருந்து நம்ம எண்ணெயும் வாங்கிடக்கூடாது. அது நமக்கு செல்வ வளத்துக்கு ரொம்பவே பாதிக்கும். ஓகே, மூணாவது பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு. இரும்பு சம்பந்தமான பொருட்கள் யாரும் சும்மா கொடுத்தா கூட சரி, நீங்கள் வாங்கிறவே வாங்கிடாதீங்க. அது உங்கள் செல்வ வளத்துக்கு ரொம்பவே கெடுதல். இது யாருமே வாங்கிடாதீங்க. நீங்களும் இரும்பு சம்பந்தமான பொருட்கள் யாருக்கும் தானமாக கூட கொடுத்துறாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இரும்பு எண்ணெய் இல்லைன்னா சனி பகவான் வாசம் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறப்போ நம்ம யாருக்கும் கொடுக்கறதுனாலையும் சரி, அவங்கள்ட்ட இருந்து வாங்குறதுனாலையும் நமக்கு செல்வ வளம் ரொம்பவே பாதிக்கும். இந்த வீடியோவில் பார்த்த உப்பு, எண்ணெய், இரும்பு இந்த மூணு பொருட்களையும் இதுவரை நீங்கள் யார்கிட்டயாவது வாங்கிட்டு இருந்தாலோ இல்லை கொடுத்து உதவிட்டு இருந்தீங்கனாலோ இருமலுக்கு இந்த வீடியோ பார்த்ததுலேருந்து அது மாதிரி பண்ணாதீங்க. நீங்களும் யாருக்கும் கொடுக்காதீங்க. நீங்களும் இந்த மூணு பொருட்களையும் யார்கிட்டையும் வாங்காதீங்க. வாங்க தானே கூடாது, கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ரெண்டுமே பண்ணாதீங்க. நீங்கள் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்களும் இந்த தகவல் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இந்த தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல மீட் பண்ணலாம். நான் ஆடி மாதங்களில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது, அம்மனுக்கு ஏன் இந்த மாதம் உகந்த மாதங்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் மேலே ஐ பட்டன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ல மீட் பண்ணலாம்.